இப்ப மாட்டு கிளம்பு. தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சரவணன் நினைவாக சென்னகரம்பட்டி சேவகமூர்த்தி அம்மச்சி ஐயனார் துறையோடு வடமாட்டினுடைய பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டியவரது காலை. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய பரிசு தொகையினை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாட்டிற்கு கொண்டு செல்வோம், பரிசு தொகையினை வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
அண்ணே மைசீட்டுக்காரனே, இந்த மஞ்சளில கொஞ்சம் சவுண்டு வைனே.
களமாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாளூர் நாட்டைச் சேர்ந்த கிளாதரி மதயானை குழு வீரர்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, பரிசு தொகை 7001. அந்த 7001 மற்றும் பல சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு தம்பி உன்னை உட்கார சொல்லு. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஆற்றல் மிக்கின்ற காளையா, அறிவு மிக்கின்ற வீரர்களா? ஒற்றை காளையா, 9 வீரர்களா? ஐயா வளர்த்த காளையா, ஐயன் தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, இல்லை சிறு சிறுக்கின்ற களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? எந்த வடமஞ்சு விரட்டினை ஏற்படுத்திய ஆக்கமா, இல்லை இந்த காலைக்கு சரவண நினைவாக சென்னகரம்பட்டி சேவகமூர்த்தி அம்மச்சி ஐயனார் துணையோடு வடமாடு பயிற்சிகளா நாவினிப்பட்டி வேட்டியவரது காலைக்கு ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த கிளாதரி மதயானை குழு பெறப்போகின்ற பரிசு தொகையின் இயக்கமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலுங்குப்பட்டியை சேர்ந்த ராமு அவர்கள், எழுவக்கரையான்பட்டியை சேர்ந்த முத்துக்குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையநாதபுரத்தை சேர்ந்த தம்பி டக்குன்னு தூக்குங்க அவரா, உடையநாதபுரத்தை சேர்ந்த செந்தில்நாதன், கரும்பாவூரை சேர்ந்த ரவி அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501. தம்பி கொடுத்துட்டே இல்லை, அப்புறம் பேசாம இருங்க. வடமாடு புகழ் CM Kamesh சார்பாக, மதயானைக்குழி சார்பாக ரமேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501. மதயானைக்குழி சார்பாக மாடுபிடி வீரர் திரு பால்பாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501. கிளாதிரியை சேர்ந்த MMK Kuttipuli சார்பாக SPM Karshini Muthukrishnan அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501. பரமக்குடியை சேர்ந்த முனீஸ் கம்பெனி துபாய் அவர்கள் சார்பாக, RCC company அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளிவிரட்டு நாயகன் அழகர் காளையினுடைய நினைவாக கலுங்கப்பட்டியை சேர்ந்த முத்துராமன் முத்துக்குமார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் இதுதானப்பா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். மாட்டு தம்பி, வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நாளூர் நாடு கிளாதரியை சேர்ந்த மதயானை குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இதற்கு அடுத்த சுற்றாக 11வது சுற்று நிகழ்ச்சியாக சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை.